ஹாய் மக்களே, வீடியோ பார்க்க வந்த அனைவருக்கும் Anja Sumathi Abi channel சார்பாக இனிய வணக்கங்கள். காற்று மழை வந்ததுனால நின்றுக்கிட்டு இருந்தவங்களெல்லாம் படுக்க வச்சுட்டு போயிட்டாங்க. நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, அவங்கள எல்லாரையும் ஒவ்வொருத்தராக தூக்கி நிற்க வச்சுட்டு நிற்க வைக்க போகிறோம். நாளைக்கு வெயில் அடிக்கும்போது இவங்கள வச்சு தண்ணி கட்ட முடியாது, படுத்திருந்தா நம்ம உள்ளே போய் தண்ணி கட்ட முடியாதுன்றனால ஒவ்வொருத்தராக தூக்கி நானும் எங்கள் வீட்டுக்காரரும் நிற்க வச்சுக்கிட்டு இருக்கோம். நிற்க வச்சுட்டு பார்த்தா வரப்பெல்லாம் ஒரே நொணாவாக இருந்தாங்க. அடக்கடவுளே, இவங்களை என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்கார் ஒவ்வொருத்தரையாக வெட்டி கொடுக்க நான் கொண்டு போய் எல்லாரையும் ஒவ்வொருத்தராக கொண்டு போய் ரோட்டில் போட்டுட்டு வந்தேன். அப்படியே நம்ம விட்டுருந்த நாற்றெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டு என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தா ஆயுத பூஜை வேறு வருது. உடனே அதுக்காக ஜாமான் வாங்க கடைக்கு போயிட்டோம். கடைக்கு போய் ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்தால் மாடெல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்கள போய் மேய்ச்சிட்டு தீனி பார்த்துட்டு வந்து வீட்டுக்கு வந்தோம்னா மணி ஆயிடுச்சு. பால் கறந்து கொண்டு கொடுத்துட்டு அதோட அன்றைய வேலை முடிஞ்சிருச்சு. நைட்டு சாப்பாடு செஞ்சுட்டு வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.